மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்கலாம் அப்படின்னா, பெண்களுக்கு தான் ஊட்டச்சத்துக்கு இருக்குது, பெண்களுக்கு தான் டேப்லெட் கிடைக்கிது, ஆண்களுக்கு ஏன் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி பார்க்கலாம். ஆண்களுக்கு இதில் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, மென் டேப்லெட் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி சொல்ல போகிறேன். மென் டேப்லெட் என்ன, அதுக்குள்ளே எத்தனை சத்துக்கள் அடங்கியிருக்கு, அது எது எதுக்கு பயன்படுது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி வந்து என்னென்னா, இப்போ ஆண்களுக்கு தேவையான 35 விதமான அடிப்படை ஊட்டச்சத்துக்கள் இந்த டேப்லெட்டில் அடங்கியிருக்கு. நம்மளுக்கு வந்து ஆண்களுக்கு ஒரு நாளைக்கு 35 வகையான ஊட்டச்சத்துக்கள் வந்து ஆண்களுக்கு தேவை. யாருமே வந்து டெய்லி ஒவ்வொரு பழங்கள் வாங்கி நம்மளால் சாப்பிட முடியாது. அதில் வந்து நம்மளுக்கு என்னென்ன சத்து அடங்கியிருக்கு அப்படிங்கிறது 3 முக்கிய அமோனிய ஆசிட்டு அடங்கியிருக்கு, 13 வைட்டமின்கள் இதில் அடங்கியிருக்கு, 15 வகையான மினரல்கள் அடங்கியிருக்கு, 4 வகையான பொட்டானிக்கல்ஸ் அடங்கியிருக்கு. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு நம்ம ஆண்களுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே இந்த ஒரு டேப்லெட்டில் கிடைக்கிது. டெய்லி ஒரு டேப்லெட் போட போகிறீங்க. 30 நாளைக்கு 30 கேப்சல் போட்டாகணும். 30 நாளைக்கு 30 கேப்சல் போட்டிங்கன்னா 6 மாதம் தொடர்ந்து போடுறவங்களுக்கு ஸ்ட்ரென்த்து இருக்கும். நல்லா இல்லாதவங்க, ரத்தம் இல்லாதவங்க, ரத்தம் குறையா இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த டேப்லெட் போட போட ரத்தம் என்கரேஜ் நல்லா கிடைக்கும். இன்னும் என்னென்னு கேட்டிங்கன்னா, வயசானவங்களும் இதை போட்டுக்கிறலாம். இப்போ டெய்லி நம்ம இத்தனை சத்துக்கள் வந்து நம்மளால் வாங்கி சாப்பிட முடியாது, இத்தனை சத்துக்களையும் நம்மளால் தேடி கண்டுபிடிக்க முடியாது. அப்படிங்கிறப்ப இந்த மாத்திரை ஒவ்வொன்றும் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, இதில் ஒரு லேடி எடுத்தாங்க. இப்போ லேடிஸ் வந்து பீரியட்ஸ் ஆகாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இதை எடுத்துக்கிறலாம். பீரியட்ஸ் ஆகிறவங்க வந்து உமன் எடுத்துக்கிறலாம். பீரியட்ஸ் ஆகாதவங்க இந்த டேப்லெட் எடுத்துக்கலாம். அப்போ இந்த டேப்லெட் எடுத்து அவங்க சாப்பிட்றதுனால அந்த பீரியட்ஸ் ஆகாதவங்களுக்கும் அவங்களுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே இதில் அடங்கியிருக்கு. அவங்களும் இதை சாப்பிட்லாம். அவங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்களும் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். அந்த லெவலுக்கு இதில் வந்து அவ்வளோ பெனிஃபிட் உள்ளது. இன்னும் என்னான்னு கேட்டிங்கன்னா, எவ்வித பக்க விளைவுகளும் இதில் இல்லை. ஒரு சிலர் இதை சாப்பிட்றதுனால மெடிசன் மாத்திரை போடுறதுனால பக்க விளைவுகள் வருமா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அந்த மாதிரி எவ்வித பக்க பலன்களும் இதில் கிடையாது. இன்னும் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். இதை சாப்பிட்றனால நோய், எந்த ஒரு நோயுமே நம்மளுக்கு வந்து அட்டாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இன்னும் என்னென்னா இளமை நீடிக்கும் அப்படிங்கிறதையும் இருக்குது. இப்போ நம்ம வயசானவங்க 50 வயசுக்காரவங்க இருக்காங்க அப்படின்னா 50 வயசுக்காரவங்க மாதிரி தெரியாது அவங்களுக்கு. 35 வயசு 40 வயசு மாதிரி இளமையை வந்து கூட்டாமல் குறைச்சிக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த டேப்லெட் வந்து கண்ணுக்கு நல்லா க்யூராக கேட்கும். நம்மளோட பல் எதிர் இருக்குது பார்த்தீங்களா, பல் எதிர், பல் நரம்பு, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இதில் நீடிக்கும், நல்லாயிருக்கும், கேட்கும். அதனால் இந்த மென் டேப்லெட் வந்து இத்தனை வகையான பிரச்சனைகளையும் சரி பண்ணுது. மேற்கொண்டு நம்மளுக்கு இத்தனை வகையான சத்துக்களையும் கொடுக்குது. அப்போ ஏன் இதை எடுத்துக்கிற கூடாது? கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கிறணும். மக்கள் அனைவரும் அவசியம் எடுத்துக்கோங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.